Hey, welcome you all. So Madras ஹைகோர்ட்லேருந்து announce பண்ணியிருந்தா office assistant, examiner, reader, process writer, watchman, மசால்ச்சி, so இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கெலாம் எக்ஸாம் எப்போ, ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஸோ இப்போ அப்ளை பண்ண எல்லாருமே எக்ஸாமுக்காக தான் காத்துட்ருக்கீங்க. ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுவாங்களா, நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து ஓப்பன் பண்ணி வெப்சைட் வந்து செக் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ண சான்சஸ் கிடையாது. ஏன்னா அக்டோபர் 3 வரைக்கும் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்குது. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்கிறதுனால இப்போதைக்கு எக்ஸாம் பற்றின எக்ஸாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. ஸோ அக்டோபர் 5 அந்த தேதியில் எக்ஸாம் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். பட் அந்த அக்டோபர் 5 முதல் 13 வரை வந்து கோர்ட் விடுமுறைன்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அக்டோபர் 5லேருந்து 13 வரைக்கும் வந்து கோர்ட் ஹாலிடே. ஸோ அதனால் அந்த டைம்ல உங்களுக்கு எக்ஸாம் நடக்க சான்சஸ் கிடையாது. ஏன்னா அக்டோபர் 3 வரை ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்குது, 5லேருந்து 13 வரை உங்களுக்கு கோர்ட் விடுமுறை அப்படின்றப்போ அந்த டேட் சான்ஸே கிடையாது. அக்டோபர் 19 இல்லைன்னா 20 எக்ஸாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா கோர்ட்டுடைய ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு அந்த இன் பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த அக்டோபர் 19லேருந்து 20க்குள்ளே எக்ஸாம் நடக்கலாம். அப்படியும் அந்த வீக் நடக்கலை அப்படின்னா அதுக்கடுத்ததாக 26ஆம் தேதி இல்லைனா 27ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த 4 நாட்களில் ஏதோ ஒரு 2 நாட்களில் தான் கண்டிப்பாக தேர்வு நடக்க போகுது. ஒன்று அக்டோபர் 19, 20 வந்து நடக்கலாம், இல்லைனா அக்டோபர் 26 இல்லைனா 27 வந்து எக்ஸாம் நடக்கலாம். இந்த 2-4 நாட்களில் ஏதோ 2 நாட்கள், அந்த 2 நாட்கள் எப்போ அப்படின்றத ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறப்போ தான் தெரியும். So hall ticket October second வீக்கில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அக்டோபர் 19, 20 வைக்கிறாங்க அப்படின்னா அக்டோபர் செகண்ட் வீக்கில் ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும். அக்டோபர் 26, 27 வைக்கிறாங்க அப்படின்னா செகண்ட் வீக் லாஸ்ட்டுக்குள்ளே ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு 2 நாட்கள் தான் தேர்வு நடக்க போகுது. எல்லாருமே எக்ஸாமுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. ஒன்று அக்டோபர் 19 இல்லைனா 20 நடக்கலாம், இல்லைனா 26 இல்லைனா 27 நடக்கலாம். ஸோ தேர்வு ரொம்ப ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ மினிமம் பெர் டேக்கு 3 ஹவர்ஸ் ஆச்சும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெர் டேக்கு 3 ஹவர்ஸ் ஆச்சும் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த டைம் வந்து கிளியர் பண்ண முடியும். இன்ன வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ணலை, இப்போ தான் நான் ஸ்க்ராட்சில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் கூட நீங்கள் பரவாயில்ல, மினிமம் பெர் டேக்கு 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக இருக்கக்கூடிய டைமிங்கில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி முடிக்க முடியும். ஸோ ஹால் டிக்கெட் பற்றியும் எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய பேர்த்துக்கு என்ன படிக்கிறது அப்படின்னே தெரியாமல் இருக்கீங்க. சிலபஸ் என்ன, மெட்டீரியல்ஸ் நம்ம என்ன படிக்கணும் அப்படின்றதே நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்மளுடைய சேனல்ல இருந்தே Office Assistant போஸ்டிங் ஆகட்டும், இல்லை வாட்ச்மேன் போஸ்டிங், மசால்ச்சி போஸ்டிங் ஆகட்டும், இல்லைனா examiner, senior bailiff, junior bailiff, process server, process writer, so இந்த மாதிரியான போஸ்டிங் ஆகட்டும். ஸோ எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ரெண்டுத்துக்குமே தனித்தனி சிலபஸ். Office Assistant, வாட்ச்மேன், மசால்ச்சி இதுக்கு தனி syllabus, senior bailiff, junior bailiff, examiner, so இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு தனி சிலபஸ். ஸோ ரெண்டுத்துக்குமே நம்ம மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சிலபஸ்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ சிலபஸ் வைஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம்.
இந்த போஸ்டிங்ஸ்க்கு, அதாவது சீனியர் பெலிஃப், Junior Bailif, இந்த போஸ்டிங்ஸ்க்கு என்னென்ன சிலபஸ் தேவையோ எல்லாமே தனித்தனியாக சிலபஸ் வைஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். என்னென்ன கவர் ஆகும் அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். ஸோ இதில் உங்களுக்கு 10 மாடல் கொஸ்டின் வந்துடும். எக்ஸாம் கொஸ்டின் நீங்கள் பார்க்குற ஃபீல் கண்டிப்பாக நம்மளுடைய கொஸ்டினை பார்க்குறப்ப இருக்கும். இந்த 10 கொஸ்டினுமே உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்ற மாதிரி செப்பரேட் பண்ணி வந்து கொடுத்துருப்போம். அந்தந்த கொஸ்டின் வைஸ் வந்து சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு 7 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வரும். இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸோட question 7 previous year question with answer கீயோட provide பண்ணிடுவோம். ப்ளஸ் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏக்கு தேவையான general Tamil, so next part பிக்கு தேவையான ஆப்டிடியூட், அதுக்கப்புறமா ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சேர்த்து வந்துடும். எல்லாமே ஒன் சிலபஸ் வைஸ் தான் கொடுத்துருப்போம். ஒரு சில பேர் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா 6th book, 7th book, 8th book, 9th book, 10th book அப்படின்ற மாதிரி புக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. அந்த புக்கை எதுக்குங்க படிக்கணும், எவ்வளோ நாள் அந்த புக்கை உட்காந்து படிக்கிறது? பட் நம்ம கொடுக்குறது அப்படி கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஜென்ரல் தமிழில் ஃபர்ஸ்ட் வந்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூலாசிரியர், இந்த மாதிரி டாபிக் வைஸ் உங்களுக்கு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்போம். டாபிக் வைஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் கொடுத்துருக்கப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கும் புரியும். ஸ்கூல் புக்கில் ஒட்டுமொத்தமாக என்னன்னே தெரியாமல் உட்காந்து படிக்கிறதுக்கும் சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மெட்டீரியல்ஸை நீங்கள் கண்டிப்பாக வெளியில் பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 5000 ஆச்சும் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் எங்களுக்கு அமௌண்ட் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நாங்கள் ஜஸ்ட் பார்த்ததற்குண்டான ஒர்க்குக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தா போதும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்றது வந்து தேவையில்ல. ஜஸ்ட்டு நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோமோ அதற்குண்டான அமௌண்ட்டு தான் நாங்கள் வாங்குகிறோம். இதுவுமே நாங்கள் 600க்கு கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ எங்களுக்கு அந்தளவு தேவையில்ல, ஜஸ்ட் 450க்கு ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஒரு ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டே வரைக்கும் இருக்கும். சண்டே, மண்டே, டியூஸ்டே 3 நாள் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 450 மட்டும் நீங்கள் Payment பண்ணிங்கன்னா போதும். ஸோ Payment பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் நீங்கள் அதில் 450 மட்டும் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஒரு WhatsApp நம்பருமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் Screenshot அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்டை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய நம்பரை நாங்களே சேவ் பண்ணி ஒரு WhatsApp குரூப்பில் ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த குரூப்பில் தான் டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ஏதாவது அப்டேட்ஸ் கொடுக்குறது அப்படின்னா எல்லாமே அந்த குரூப்பில் தான் கொடுப்போம். ஸோ நீங்கள் Payment பண்ணோன்னே அதில் ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு WhatsApp பண்ணிடுவோம். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக PDF format தான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் Payment பண்ணிக்கோங்க. Payment பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Exam date October 19, 20 இல்லைனா 26, 27 இதில் ஏதோ 2 நாட்கள் தான் நடக்க போகுது. ஸோ எக்ஸாமுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க, தயாராகிக்கோங்க. டைமிங்கை வேஸ்ட் பண்ணாதீங்க. மினிமம் பெர் டேக்கு 3 hours to 5 hours spend பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.